ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். இப்போ சவுதி அரேபியாவில் இருக்கேன் பாருங்கள். இந்த ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல வெயில். மணி வந்து இப்போ 5:15 தான் ஆகுது. நீங்களே பாருங்கள், 5:15 தான் ஆகுது. ஆனால் வெயில் பாருங்கள் எவ்வளோ வாட்டி எடுக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள், சன் எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்கள். அந்த இருக்கா சன்னு. 5:15 ஆகுது. இங்கே பாருங்கள், எங்கள் ரூமுக்கு வெளியில் நின்றுட்டுருக்கேன். இதான் நாங்கள் தங்கியிருக்க அந்த பில்டிங்கு தான் நாங்கள் தங்கியிருக்க ரூமு. அது வெளியில் நிற்கிறேன். பெரிய டெலிஃபோன் டவர் ஒன்று இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய டவர் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். அதுதான் ஏரியா பாருங்கள். ரோடு போட போகிறாங்க. இந்த ரோடு இப்படி இருக்குல்ல, இதைய இந்த ரோடு போட போகிறாங்க. நல்லா கொஞ்சம் அழகாக கொஞ்சம் சைனிங்காக ஆக போகிறாங்க. ரோடு கொஞ்சம் கொஞ்சம் ஹைட் ஆக்க போகிறாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே ரோடு போட்டு, ஒரு மாதம் இல்லை, இன்னும் 2 வாரத்துக்குள்ளே ரோடு போட்டுருவாங்க. ஒரு ஒரு ஏரியாவாக போட்டுட்டு வராங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஒரு கம்பெனி தான் இதுக்கெல்லாம். இந்த பக்கத்தில் குளம் கிடக்குது. குளம் அந்த சிமெண்ட் தெரியுதா, அந்த குளம் தான். அதுக்குள்ளே தண்ணி நிறைய கிடக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை. நாங்கள் சிட்டிக்கு போகுது, எங்கள் கம்பெனி பஸ்ஸு மார்க்கெட்டுக்கு போகுது. அதனால் நாங்கள் ரெடியாகி கிளம்பி நிற்கிறோம். சரி வீடியோ எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க வந்தான். பாருங்க தண்ணி எப்படி கிடக்கு பாருங்கள். மழை பெஞ்ச தண்ணி தான் எல்லாம் தேங்கி இருக்குது இங்கே. அதோடவும் இங்கே வந்து அந்த குளத்தை சுற்றி வர மரம் நட்டு வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, தெரியுதா உங்களுக்கு மரம்? அப்படியே ஃபுல்லாக மரம் நட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஒரு மரமாக ஃபுல்லாக நட்டு வச்சுருக்காங்க இங்கே ரோடு ஃபுல்லாக. இந்த பாருங்க, இந்த மரம் பாருங்க, அப்படி நட்டு வச்சு ஒரு கம்பு ஊண்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக நட்டு வச்சுருக்காங்க. தண்ணியை பாருங்கள், நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். எல்லாம் மழை பெஞ்ச தண்ணி தான். உள்ளே யாரும் போக முடியாது. சுற்றி வர வேலி போட்டிருக்காங்க. எவ்வளோ தெரியுதா உங்களுக்கு? சுற்றி வர வேலி போட்டிருக்காங்க. வேலி போட்டு கேட்டு வச்சுருக்காங்க. உள்ளே வந்துட்டேன். கேட்டு கொஞ்சம் ஓப்பனாக தான் இருக்குது. உள்ளே வந்துட்டேன். தண்ணியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி தெரியுதா எப்படி கிடக்கு பாருங்கள். நல்லா அலை அடிக்குது. அவ்வளோ தண்ணி சூப்பராக இருக்குது. நான் இறங்கி நின்றுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கழுத்துக்கு இருக்கும். அவ்வளோ பெரிய ஆழம் இது. வழி அங்கே வச்சுருக்காங்க துறை இறங்குறதுக்கு. இங்கெல்லாம் இறங்க முடியாது பாருங்கள். சிமெண்ட்டு போட்டிருக்காங்க, சுற்றி வர சிமெண்ட்டு போட்டு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எல்லாம் மழை பெஞ்ச தண்ணி தான். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கிடக்குது பாருங்கள். அலை வந்து. இதுதான் சவுதி அரேபியாவில் உள்ள குளம். அங்கே இருக்குது வழி. அந்த தெரியுதா? அந்த தெரியுது புல், அதுதான் வழி வர்றதுக்கு. வண்டிலாம் வந்து க்ளீன் பண்ணணும். ஜேஜிபி வண்டிலாம் வச்சு க்ளீன் பண்ணணும். அந்த பாருங்கள், அதுதான் வழி. அது வழியே தான் வரணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் Eswar Karaikudi லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போகிறேன். டோர் திறந்து கிடக்குது. இது வழி தான் வந்தேன், இது வழியே போகிறேன் இப்போது. அந்தாச்சு ரோடு எங்கள் பில்டிங்குக்கு வெளியில், எங்கள் பில்டிங்குக்கு பக்கத்திலே தான் குளம்.